ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் தர பக்கம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. மொதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி தேங்காய் நாரெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுறாதீங்க. இதை வச்சு நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் செய்யலாம். முதல் யூஸ் என்னங்கிறது பார்க்கலாம். தேங்காய் நாரை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒட்டடை குச்சியில் நல்லா இறுக்கமாக கட்டி எடுத்துக்கோங்க. கயிறு போட்டு கட்டிட்டாலும் சரி, இல்லை ஒரு பேண்டு போட்டு நீங்கள் சுற்றிட்டாலும் சரி தான். ஆனால் கயிறு போட்டு கட்டினீங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கும். இதை வச்சு எங்கே எல்லாம் ஒட்டடை இருக்கோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா ஹைட்டான இடத்துக்கெல்லாம் இந்த தேங்காய் நாரை வச்சு அடிக்கும்போது எல்லா டஸ்ட்டுமே வந்துடும். தேங்காய் நாரில் ஒட்டடை அடித்தோன்னா வால்ஸுக்கு வந்து எந்த கிராச்சும் ஆகாது. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். தேங்காய் நாரை நான் கட்டி இருக்க மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நல்லா சுருட்டி எடுத்துக்கோங்க. சுருட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சுருந்தீங்கன்னா அதில் வச்சுக்கோங்க. அப்படி ஸ்க்ரப்பர் இல்லைன்னாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் சுற்றிட்டு ஒரு கயிறு வச்சு கட்டிக்கோங்க. ஸ்க்ரப்பருக்குள்ளே தான் வச்சு கவர் பண்ணுங்கிறதெல்லாம் சும்மாவே நீங்கள் தேங்காய் நாரை இந்த கயிறு போட்டு கட்டி எடுத்துக்கோங்க. இது எதுக்குங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். கண்ணாடி பொருட்கள்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்தமாரி தேங்காய் நாரை வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா கிராச் விழாமல் இருக்கும். அதே மாதிரி வாஷ் பேசினும் இந்த மாதிரி தேங்காய் நாரை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். இதை விட முக்கியமான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இது மாதிரி நான்ஸ்டிக் பேனு கடாயெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சாதா ஸ்க்ரப்பரை வச்சு விடும்போது சீக்கிரமாகவே இதில் நிறைய கிராச் ஆகும். அதனாலேயே இந்த பாத்திரம்லாம் வீணாக போயிடும். ஆனால் இந்த மாதிரி தேங்காய் நார் வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா சீக்கிரம் கிராச் ஆகாது, நல்லா க்ளீன் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணும்போது நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு தேய்க்கும் போது அந்த டைல்ஸோட ஷைனிங் எல்லாம் போயிடும். சீக்கிரமாக டைல்ஸ் வீணாகிடும். எப்போவுமே டைல்ஸ்காரவங்க சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு க்ளீன் பண்ணக்கூடாது, டைல்ஸோடைய ஷைனிங் போய்டும்னு சொல்லியிருப்பாங்க. இது மாதிரி நீங்கள் தேங்காய் நார் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். டைல்ஸும் வந்து சீக்கிரமாக ஷைனிங் போகாது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்க பாருங்க. இது மாதிரி டீப்பாயி, ட்ரெஸ்ஸிங் டேபிள், கபோர்டு மாதிரியான இந்த மாதிரி மரம் சம்மந்தப்பட்ட பொருள் க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி தேங்காய் நார் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி கரண்ட் ஸ்டவ் க்ளீன் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரப்பருக்குள்ளே வச்சு தான் க்ளீன் பண்ணுங்கிறதுல வெறும் தேங்காய் நார் வச்சு க்ளீன் பண்ணால் கூட நல்லா க்ளீன் ஆகிடும், எந்த கிராச்சும் ஆகாது. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா நம்ம லைக் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ டிப்ஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thank you.